வணக்கம். இப்போ இது என்ன? இது தட்டு. இது என்ன? சாதம். சாதம், சரியா? இப்போ இதை எப்படி வா தொடரா எழுதுவ அப்படின்னா, இது என்ன? இது தட்டு. தட்டு, தட்டில் சாதம் அப்படின்னு சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதணும், சரியா? இப்போ இது தட்டு. ஆ, தட்டில் சாதம். சாதம், சரியா? வாசிக்கலாமா? த it D இல், தட்டில். தட்டில் என்னது இது? சாதம். சா த இம், சாதம் அப்படின்னு எழுதணும். தொடரா எழுதணும். தட்டில், தட்டில் சாதம் அப்படின்னு எழுதணும், சரியா? தட்டில் சாதம்.